ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே பாப்புலரான ஒரு ஆக்ட்ரஸ் சீரியல்ல இருந்து குவிட் ஆகியிருக்காங்க. எந்த ஆக்ட்ரஸ் எந்த சீரியல்ல இருந்து குவிட் ஆகியிருக்காங்க அண்ட் அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி யார் வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்போ கரண்டாக சன் டிவியில் த்ரீ ஓ கிளாக் ஸ்லாட்ல போயிட்டு இருக்க ஆனந்தராகம் சீரியலில் தான் ஒரு மேஜர் ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கு. இந்த சீரியலில் ஆக்ட்ரஸ் சங்கீதா துர்கா அப்படின்ற ரோலில் நெகட்டிவ் கேரக்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க சடனாக சீரியல்ல இருந்து குவிட் ஆகியிருக்காங்க. ரீசெண்டாக கூட சில ஆர்டிகல்ஸில் பார்த்தேன், இவங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. பட் இன்னும் அதை வந்து அவங்க அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணலை. பட் மேபி அவங்க ப்ரெக்னென்ட் ஆனது ரீசனாக இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. ஸோ இவங்க குவிட் ஆனதை தொடர்ந்து இவங்களை ரீப்ளேஸ் பண்ணி யார் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் இந்திரா பிரியதர்ஷினி. இவங்களை பற்றி சொல்லணும்னா இவங்க இதுக்கு முன்னாடி நிறைய மூவிஸில் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் சில சீரியல்ஸில் சப்போர்ட்டிங் ரோலுமே பண்ணியிருக்காங்க. ஈவன் சன் டிவியில் டெலிகாஸ்ட் ஆன பிரியமான தோழி சீரியலில் கூட இவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்க தான் ஆக்ட்ரஸ் சங்கீதா அவர்களை ரீப்ளேஸ் பண்ணி நியூ துர்காவா one of the main negative லீடாக கமிட் ஆகியிருக்காங்க. அண்ட் இவங்களோட எபிசோட்ஸ் டெலிகாஸ்ட் ஆகவுமே ஸ்டார்ட் ஆகிருச்சு. இது வந்துட்டு கொஞ்சம் லேட்டான அப்டேட் தான். இன்னைக்கு தான் நான் வந்துட்டு நோட்டீஸ் பண்ணேன். இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.